பிரதமர் மோடி சேலம் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வருகை தருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சேலம் கொண்டலாம்பட்டி பகுதியில் கருப்பு கொடி காட்ட முயன்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் திராவிடர் விடுதலை கழகம் கட்சிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் கைது. சேலம் கோட்டை மைதானத்தில் கருப்பு கொடி ஏந்தியபடி போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் கைது செய்யப்பட்டனர். மதத்தின் பெயரில் அரசியல் நடத்தும் மோடி 100 முறை தமிழகத்திற்கு வந்தாலும் மோடியால் ஒரு தொகுதியில் கூட டெபாசிட்டை வாங்க முடியாது என்று முழக்கம். சேலம் சீலநாயக்கன்பட்டி அருகே உள்ள கெஜல் நாயக்கன்பட்டி பகுதியில் நடைபெறும் பாஜக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி ஹெலிகாப்டர் மூலம் சேலம் வருகிறார். இந்த நிலையில் பிரதமர் மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சேலம் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் கருப்பு கொடி போராட்டம் நடைபெற்றது. குறிப்பாக சேலம் கொண்டலாம்பட்டி பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் மோகன் தலைமையில் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் திராவிட விடுதலை கழகத்தினரும் கைகளில் கருப்பு கொடி ஏந்தி மோடியின் சேலம் வருகையை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதத்தின் பெயரில் அரசியல் நடத்தும் மோடி கடந்த 10 ஆண்டுகளாக சேலம் மாவட்டத்திற்கு வராமல் தற்போது தேர்தல் நேரத்தில் வருகை புரிவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினர். மேலும் தமிழகத்தில் வெள்ள பாதிப்பால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்காமல் அவர்களுக்கு தேவையான நிதி உதவியும் அளிக்காமல் தேர்தல் சமயத்தில் மட்டும் தமிழகத்திற்கு பலமுறை வருகை புரியும் மோடி உடனடியாக திரும்பிச் செல்ல வேண்டும் என்று முழக்கங்களை எழுப்பினர். இதையடுத்து அங்கு பாதுகாப்புக்கு நின்றிருந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்தனர். இதேபோன்று சேலம் கோட்டை மைதான பகுதியில் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த பலரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர்.